கடல் கடந்து தாய்மடி தேடி ஓடி வரும் வன்னிய உறவுகள். மே 11ஆம் தேதி மகாபலிபுரத்துல 13 ஆண்டுகள் கழித்து வன்னிய இளைஞர் பெருவிழா மாநாடு நடக்கவிருக்கு. இந்த மாநாட்டில் சுமார் 1 கோடிக்கும் மேற்பட்ட பாட்டாளிகள், வன்னியர்கள் மற்றும் பிற சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொள்வாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கான பிரம்மாண்ட ஏற்பாடுகளை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னின்று செய்து வராரு. சுமார் 150 ஏக்கர்ல பிரம்மாண்டமான திடல் தயாராயிடுச்சு. அதற்கான வண்டி நிறுத்துவதற்காக மட்டுமே சுமார் 70 ஏக்கர்ல ஒதுக்கியும் வச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில வெளிநாட்டுல இருந்தும் சுமார் பல லட்சம் வன்னியர்கள் இந்த மாநாட்டுல கலந்து கொள்வார்கள் எதிர்பார்க்கப்படுது. வன்னிய பேரினமானது ஒரு தேசிய பேரினம் என்பதை தாண்டி உலகெல்லாம் பரவி வாழக்கூடிய ஒரு பேரினம். மலேசியாவிலையும் சிங்கப்பூரிலும் மற்றும் மொரிஷியஸ் போன்ற நாடுகள்ல அமைச்சரவையிலேயே வன்னிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் இடம்பெற்றிருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் தான் வன்னியர்கள் அமைச்சரவையில இடம்பெறதே குதிரை கொம்பா இருந்துகிட்டு இருக்கு. கடாரம் கொண்டான், பண்டார நாயக்க வன்னியர் போன்றவர்கள் இந்தோனேஷியா வரைக்கும் இலங்கை தேசம் வரைக்கும் உலகெல்லாம் போர் செய்து நாடாண்ட வரலாறு நாம் ஏற்கனவே அறிந்தது. அப்படியான அவர்களுடைய வாரிசுகள் அங்கே இன்றைக்கும் தன்னுடைய அடையாளங்களை மாற்றிக்கொள்ளாமல் வன்னியர்களாகவே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவர்களை எல்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பணியை பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களின் ஆலோசனைப்படி பசுமை தாயகத்தினுடைய மாநில செயலாளர் திரு அருள்ரத்னம் அவர்களும் செய்தி தொடர்பாளர் சூரிய பிரகாஷ் அவர்களும் மேற்கொண்டிருக்கிறாங்க. மலேசியாவிலையும் சிங்கப்பூரிலையும் கடல் கடந்து வாழக்கூடிய வன்னிய உறவுகளை சந்தித்து மாநாட்டிற்கான அழைப்பை விடுத்திருக்கிறாங்க. இதே போன்று மொரிஷியஸ்லையும் கனடாவிலையும் சவுத் ஆப்பிரிக்காவிலையும் பெரும்பான்மையாக வாழக்கூடிய வன்னியர்களும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ள இருக்கிறாங்க என்கின்ற தகவலும் கிடைக்கப்பட்டது. வெளிநாட்டில் இருந்து நம்மிடமே கூட தினம் தினம் பல்வேறு நபர்கள் தொடர்பு கொண்டு இந்த மாநாட்டுக்காக நாங்கள் டிக்கெட் போட்டுருக்குறோங்க, இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக நாங்கள் விடுமுறை எடுத்து வரோம், எங்கள் குடும்பம் எல்லாம் வெளிநாட்டிலே செட்டில் ஆயிடுச்சு, ஆனால் இந்த மாநாட்டில் பார்ப்பதற்காக குடும்பத்தோட கிளம்பி வரோம் என்ற தகவலை எல்லாம் தெரிவிக்கிறது என்பது உள்ளபடியாகவே உணர்வுபூர்வமா ஒரு உத்வேகம் அளிக்கக்கூடிய நிகழ்வா இருந்துகிட்டு இருக்கு. பாரெல்லாம் பறந்து விரிந்திருக்கக்கூடிய பேரினத்தின் சமூக நீதி உரிமை இந்த மாநாட்டின் வாயிலாக வெல்லட்டும் என்பதுதான் எனது நிலைப்பாடு. வெளிநாட்டுல மட்டுமல்ல, வெளி மாநிலங்களில் இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஆந்திராவில சுமார் 80 லட்சத்திற்கும் மேற்பட்ட வன்னியர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. ராஜபுத்திரர்களாக வட இந்தியாவில வன்னியர்கள் பெரும்பான்மையாக வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அக்னி குலத்தவர்களாக கேரளத்திலையும் கர்நாடகத்திலையும் வன்னியர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஒரு தேசிய இனம் என்பதை தாண்டி உலகெல்லாம் பரவி வாழக்கூடிய ஒரு பேரினமான வன்னிய பேரினத்தின் உச்ச மாநாடு, உச்சி மாநாடு வருகின்ற மே 11ஆம் தேதி மகாபலிபுரத்தில் நடக்கிறது. எந்த ஒரு சமுதாயத்திற்கும் இல்லாத மாபெரும் சிறப்பு இந்த ஒரு சமுதாயத்திற்கு மட்டுமே இருக்கு. அதை மே 11ஆம் தேதி நிகழ்த்தி காட்ட இருக்கக்கூடிய நாளைய முதல்வர் நன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு நன்றி சொல்லி இந்த மாநாட்டிற்கு நாமும் தயாராகும்.